நேத்து எப்படி அந்த காய்கறி பொறுக்கிறத ஒரு டாஸ்கா பிக் பாஸ் கொடுத்தாரோ அந்த மாதிரி இந்த வாட்டி என்ன பண்ணிருக்காரு, முட்டையும் பாலையும் கொடுத்துட்டு இது ஒரு டாஸ்கா கொடுக்குறாரு. கொஞ்சம் டிஃப்ரெண்டான டாஸ்க் தான். இந்த மாதிரி டாஸ்க்லாம் எதுக்கு ப்ரோ கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இது வந்து டைம் ஓட்டுறதுக்கு. ஒன் ஹவர் எபிசோட் இருக்குல்ல, அந்த ஒன் ஹவர் எபிசோட்ல ஆக்சுவலாக ஹாஃப் அன் அவர் இல்லை முக்கால் ஹவர் எப்படியோ ஒப்பேத்திடுவாங்க. மிச்சம் ஒரு கால் ஹவர் இல்லை இருபது நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாஸ்க் வச்சு ஒப்பேத்துறதுக்கு தான் இந்த மாதிரி டாஸ்க். ஆக்சுவலாக இந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாயிண்ட் கொடுக்குறாங்க. நேற்று நடந்த டாஸ்கோட வின்னர் யாரு அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் தெரியல. ரெட்ரோ டீமா மாடர்ன் டீமானே தெரியல. ஏன்னா ஃபுட்டேஜ் காணாம போயிடுச்சு. திடீர்னு நடுவில் இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எலி தூக்கிட்டு போயிடுச்சு என்னன்னு தெரியல. அது லைவ்லேயே கட் பண்ணிட்டானுங்க. ஸோ இன்னைக்கான எபிசோட்லேயே அது இருக்குமா அப்படின்றதே தெரியல. ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பட்சத்தில் இன்னைக்கு கொடுக்கப்படுற டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாஸ்க்காக கொடுக்குறாங்க. ஒன்று முட்டையும் அந்த பாலும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லாலிபாப்பும் அந்த ஸ்மெல் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ எனிவேஸ் எதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனால் பிக் பாஸ் வந்து அந்த டாஸ்க் லெட்டரை படிக்கும் போது கமருதீனை பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டாரு. என்ன ப்ரோ சொல்றேன், கமருதீன் எதுக்கு அசிங்கப்படுத்தினாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் கமருதீனை மட்டும் அசிங்கப்படுத்துறாரு, வீட்டுக்குள்ள இருக்க பதினாறு பேரையும் சேர்த்து காரி காரி துப்புறாரு. அப்படி இருந்தாலும் அவருக்கு தேவைப்படுற கண்டென்ட் வரல அப்படின்றதான் உண்மை. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, கமருதீனை திட்டுறாரு அப்படின்றதுக்கு மெயினான காரணம் கமருதீன் தான். அதாவது அந்த டாஸ்க் லெட்டரை வந்து கொடுக்குறாங்கன்னா அதை மட்டும் படிச்சுட்டு கம்முன்னு வந்துட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு தலைவர் என்ன பண்றாருன்னா, பிக் பாஸ் நான் ஏதாவது என் கேரக்டர் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா, நான் கரெக்டாக தான் பண்றேனா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டார் பாருங்க. பிக் பாஸ் வந்து ஒரு நிமிஷம் ஆல்ரெடி இப்போதான் உன்னை காரி துப்பினேன், அதுக்குள்ள நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அட்வைஸ் வேற கேட்குறியா, அதாவது இந்த டாஸ்க் லெட்டர் போய் படிங்க, உங்களுக்கு எனக்கு பர்சனலாக ஒண்ணுமே இல்லை சொல்றதுக்கு, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாரு. உச்சகட்ட அசிங்கம். ஆக்சுவலாக ஒரு விஷயம் கேட்கறாப்புல இந்த மாதிரி நான் கரெக்டாக பண்றேன்னா ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குற பதிலே சொல்ல முடியாது. உனக்கு எனக்கு பர்சனலாக ஒண்ணுமே இல்லை, தயவு செஞ்சு ஓடிப்போ. ஏன்னா அவங்களோட சம்பளம் மட்டுமே ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுற சம்பளமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில், நான் சொல்ல ஒருத்தர் இல்லை மொத்தமாக சேர்த்து சொல்றேன். ஸோ லட்சக்கணக்கில் இவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சம்பளம். ஸோ அவ்வளோ சம்பளம் கொடுத்து இவ்வளோ காஸ்ட்லியான ஒரு ஷோ வந்து ரன் பண்றாங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற கண்டென்ட் கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிடைக்கல. அதனால தான் பிக் பாஸ் அந்த அளவுக்கு கடுப்பாய் காரி துப்புனாரு. எனக்கு என்னன்னா இன்னைக்கான எபிசோட்ல எதை கட் பண்றீங்களோ இல்லையோ பிக் பாஸ் திட்டினதை மட்டும் வச்சிருங்கடா. ஆனா இந்த பிக் பாஸ் திட்டுறதை மட்டும் ஒன் ஹவர் எபிசோட்ல வைக்கவே மாட்டாங்க. அது ஏன்னு தெரியல. பிக் பாஸ் நல்லவர்னு சொல்ல வராங்களா, எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. அது வைக்கணும், ஏன்னா அப்பதானே மக்களுக்கும் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு காரி துப்பி துப்பி இவங்ககிட்ட கண்டென்ட் வாங்குறீங்க அப்படின்றது, நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, உங்க மேல ஒரு நல்ல எண்ணம் வரணும்னா எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் என்ன பண்ணணும்னா அவர் திட்டின அந்த கிளிப்ஸை வந்து இன்னைக்கான ஒன் ஹவர் எபிசோட்ல ஆட் பண்ணணும். அப்பதான் டிவியில பாக்குறவங்களுக்கு தெரியும், ஓ பிக் பாஸ் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரா இவனுங்கிட்ட இருந்து கண்டென்ட் வாங்குறதுக்கு. ஏன்னா ஒன் ஹவர் எபிசோட்ல சுத்தமா கட் பண்ணிடுறாங்க. இது வரைக்கும் அவர் திட்டினது ஒன்னு கூட அதுல வந்ததே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் எல்லாம் நினைப்பாங்க, ஓ இவங்களா பண்றாங்க போல அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதனால பிக் பாஸ் படுற கஷ்டத்தை காமிச்சே ஆகணும். பிக் பாஸ் டீம் அதை மட்டும் கட் பண்ணாம போட்டுருங்க. அந்த மனுஷன் பாவம் படாத பாடு படுறாரு. எனிவேஸ் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாடர்ன் டீம் இருக்குல்ல, அந்த மாடர்ன் டீம் கொஞ்சம் சொதப்பிருச்சோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாடர்ன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா சபரியும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டாரு. அவர் வந்து அந்த முட்டையை, அதாவது முட்டையை நார்மலாக பிடிச்சா கூட பரவாயில்ல, அவர் தூக்கி போட்டு அப்படியே அலைக்கா பிடிக்கிறாரா கீழே விட்டாப்புல. ஆனால் விட்டா அது ஃபவுல் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாரு. ஏன்னா நீங்க பண்ற ஆக்ஷன்ஸ் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும், பால்னா கீழே போடணும், முட்டைனா மேலே போடணும். ஸோ இந்த ஆக்ஷன்ஸ் கரெக்டாக இருந்தால் போதும், கீழே பாலை பிடிக்கலாம் கூட பிரச்சனை இல்லை, திருப்பி ஆடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
ஸோ எனக்கு தெரிஞ்சு அதிகமான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ரோ டீம்ல எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்க, பார்வதி தோத்துட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது ஒரு சில பேர் வந்து இங்க அது மாதிரி அவங்க பேர் என்னது ஆதிரை, ஆதிரையும் கரெக்டாக பண்ண மாதிரி இருக்கு. ஸோ ரெட்ரோ டீம் தான் வின் பண்ற மாதிரி இந்த டாஸ்க் அந்த ப்ரோமோவை வச்சு பார்க்கும்போது அதுதான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு டாஸ்க் லைவ்ல ரன் ஆயிட்டு இருக்கு. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் கிளியராக தெரியுதுங்க, இந்த டாஸ்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் தான். ஆனால் இந்த சீசனில் என்னமோ மக்களுக்கு வந்து இந்த மாதிரி டாஸ்க் வந்து சுத்தமாக பிடிக்க மாட்டுது. ஏனே தெரியல. மேபி ரொம்ப டாக்ஸிக்காக போகிறதுனால பிடிக்கலையா இல்லை எதனாலன்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி டாஸ்க் வந்து எல்லா சீசன்லையும் வைப்பாங்க. அதாவது எப்படின்னா மேஜர் டாஸ்க் ஒன்று போவோம், அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டாஸ்க் ஒன்று வைப்பாங்க அப்படியே மேட்ச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இந்த சீசன்லேயும் வச்சிருக்காங்க. ஆனால் இந்த சீசனை மட்டும் ஒரு மாதிரி மக்கள் வந்து வெறுப்பை காட்டுறாங்க. இந்த மாதிரி டாஸ்க்கை பார்க்கும்போது என்னடா இது, இதெல்லாம் ஒரு டாஸ்க்கா, இந்த டாஸ்க் ஏன்டா அப்படின்ற மாதிரி வெறுப்பை காட்டுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா ஆக்சுவலாக மக்கள் ஏன் அந்த இந்த டாஸ்க்கை வெறுக்கிறாங்கன்னா ஆல்ரெடி இவங்க கொடுக்குறாங்களே மேஜரான ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுபடலை. அதாவது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. அதாவது இந்த வாரம் கொடுத்துருக்காங்களே இந்த டாஸ்க்கும் சரி ஸ்கூல் டாஸ்க்கும் சரி எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதுக்கான மேஜர் காரணம் பிக் பாஸ் டீம் ஒன்று, இன்னொன்று கண்டஸ்டன்ட். ஏன் பிக் பாஸ் டீம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த டாஸ்க்கை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் இந்த கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டாஸ்க் கொடுத்தாலும் நம்மளால பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு அவர் டாஸ்க்கை கொடுக்கும்போதே ஐயா வேற டாஸ்க் கொடுங்கயா, ஏதோ அடிதடி வரா மாதிரி ஏதாவது டாஸ்க் கொடுங்கயா அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிடணும். அவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் இல்லை சரி ஓகே நாங்கள் பண்றோம் பிக் பாஸ், நாங்கள் பண்றோம் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை நம்பி இருந்தாலும் என்ன பண்ணிடுறாரு, ஏமாந்துடுறாரு. ஐயோ நம்ம கண்டஸ்டன்ட் நல்லா பண்ணுவாங்க போல இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் சந்தேகப்படுறோம், நம்ம சந்தேக புத்தியை கொஞ்சம் குறைச்சி அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வாரமும் இதே மாதிரி ஃபன் டாஸ்க்கே கொடுப்போம், ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சு கொடுக்குறாரு. ஆனா உருப்பிடா மாதிரி தெரியல. ஆக்சுவலா திவாகர் இருக்கும்போது இந்த ஃபன் டாஸ்க்லாம் ஓரளவுக்கு எடுபட்டது. ஏன் சொல்லுங்க, அந்த பீஸை போட்டு அடி அடின்னு அடிச்சு கானா வினோத் ஒரு பக்கம் மைலேஜ் ஏத்திக்கிட்டே இருந்தாரு. அந்த ராஜாங்க டாஸ்க் தானே, அந்த டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திவாகர் இருக்கிறதுனாலே ஒரு மாதிரி கண்டென்ட் வந்து கண்டென்ட் வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால அவருக்கு லைவ்ல கூட அந்த அளவுக்கு பெருசா பிரச்சனையா தெரியல. ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சு, சுத்தமா யாருமே கண்டென்ட் பண்ணவே முடியல, அது கண்டென்ட்டே வரமாட்டுது. அதனால பிக் பாஸ்க்கு வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகுது, அவருக்கு வந்து பிரச்சனையா இருக்கு. ஏன்னா எதிராக ஒன் ஹவர் ஷோல போடுவேன் நான், எனக்கு ஏதாவது ஒன்று கொடுங்கடா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரா. ஸோ அவர் திட்டினதுக்கு அப்புறம் எல்லாம் பயங்கரமான கண்டென்ட் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பயும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா என்ன பண்றதுனே தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறாங்க. கானா வினோத் வந்து நான் என்ன பண்றதுனே தெரியல, எவங்கிட்ட கவுண்டர் எவன்கிட்ட கவுண்டர் போட்டாலும் கழுத்து கடிக்க வரானுங்க. ஸோ அப்படின்னும் போது அவர்லாம் ரொம்ப திணறாரு. இன்னொன்று தூக்கம், கானா வினோத் தூக்கம் தூங்க முடியல, எனக்கு தூக்கம் வருது, தயவு செஞ்சு கொஞ்சம் தூக்கம் விடுங்க அப்படின்ற மாதிரி அவர்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தூக்கமும் இல்லாமல் ஒரு மாதிரி வந்து டாஸ்க்கை எப்படி பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி குழம்பி போய் கிடக்குறாங்க கண்டஸ்டன்ட். இதுக்கு நடுவில் பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்திருக்காரா. ஸோ அதை பத்தி வேற யோசிக்கிறாங்க. ஓகே அப்போ என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கேரக்டருக்குள்ள யார் யார் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. எல்லாருமே அந்த கேரக்டரோட வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கேரக்டருக்கு யாராவது ஒருத்தர் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி யாராவது இருக்காங்களா பார்த்தீங்கன்னா இல்லைங்க. அதுலேயும் சபரி ரொம்ப கொடூரம். நான் வந்து குணா கமல்ஹாசன்ல, ஸோ அதனால என்ன பண்ணுறேன்னா நான் குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரு அவரே ஒரு குகையை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாரு. ஐயோ சபரி வேற லெவலையா நீனு.
அதாவது மற்றவனுங்களாம் ஏதாவது கண்டென்ட் பண்ணணும், இவர் கண்டென்ட்டே பண்ண வேணாம். ஏன்னா இவர் போய் அவள் தான் நான் இதான் நான் கேரக்டரில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சிங்கன்னா, டேய் சபரி உன் கிரியேட்டிவிட்டியை பார்த்து நான் வியக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பிக் பாஸே மேலேருந்து துப்புன்னு தூண் துப்பிடணும். ஏன்னா இது ஒரு கிரியேட்டிவிட்டி, இதை பார்த்து மக்கள் ரசிப்பாங்களா? எனக்கு ஒரு குகை மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டாருங்க. ஃபார்ம் பண்ணிட்டு பெட்ஷீட்டை போட்டு குகை மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு நடுவில் போய் உட்காந்துக்கிட்டாரு. ஸோ அதை பார்க்கும்போது மக்கள் அது கொஞ்ச நேரம் உட்காந்தப்பல ரொம்ப நேரம் உட்காந்துனே இருக்காரு. கானா வினோத்தோட கவுண்டர் போட்டு போனாரு. ஒருத்தனால கண்டென்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு எப்படி போய் ஒளிஞ்சிக்கினா பாரு குகையை ஃபார்ம் பண்ணி அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி இவர் ரொம்ப நேரம் உட்காரதுனால மக்கள் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறாரா என்னன்னு தெரியல. இதுதான் பிக் பாஸ் வந்து சொல்றாரு, உங்க கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணுங்கன்னு. ஆக்சுவலாக அவங்களால யூஸ் பண்ண முடியல. யோசிச்சு பாருங்களேன், யூஸ் பண்ண முடிஞ்சா அப்படி யூஸ் பண்றதா இருந்தா யாராவது இந்த மாதிரி போய் ஒளிவாங்களா? அதாவது அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க வந்து டான்ஸ் ஆடுங்க பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்ல வரல, உங்க கேரக்டரோடு சேர்ந்து இந்த டாஸ்க் ஆடுங்கன்னு சொல்றாரு. பெரிய டிஃபரன்ஸ் அதான். அதாவது இப்போ குணாவா, அதாவது குணா வந்து கமல் தான் பார்த்தீங்கன்னா இவர் சபரி கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணோம், நீ என்ன பண்ணணும், அந்த கேவுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்லாம் பண்ணுறது விட்டுட்டு அந்த கேரக்டராகவே இருந்து நீ என்ன பண்ணணும்னா ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடணும், இல்லை அந்த அந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும். அதாவது அந்த கேரக்டராகவே இருந்து இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும். என்ன பண்ண முடியும், இதை கொள்ளடிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கலாம், பண்ணலாம். ஆனால் பண்ணுறது எல்லாமே அந்த கேரக்டராக இருந்து பண்ணணும். அதுதான் பிக் பாஸ் எதிர்பார்க்குறாரு. இங்கே கேரக்டர்லேயே இவங்க இல்லை, அப்படியே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொங்கி போய் உள்றானுங்க, தூங்குறானுங்க, திங்குறானுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்து ஓகே ஒன்றுக்கு ரெண்டு டாஸ்க்காக கொடுக்குறேன், இதை வச்சாவது இன்னைக்கான ஷோ இன்னைக்கான எபிசோட ஒப்பேற்றணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஃபைட்டு, தரமான ஃபைட் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கடுத்து மேஜர் கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்ல வந்து கானா வினோத்துக்கு இந்த சண்டை வந்ததுல, ஸோ இந்த சண்டையை வச்சு ஓரளவுக்கு ஒப்பேத்திடுவாங்க. பார்க்கலாம் எப்படி இந்த இந்த ஆக்டிவிட்டி வச்சு எப்படி ஒப்பேத்துறாங்க அப்படின்னு தான் இன்னைக்கான எபிசோட பார்க்கணும். மெயினாக இந்த கமருதீனை வந்து பிக் பாஸ் அசிங்கப்படுத்தினார்ல, அதை பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெரியுது, உண்மையிலே மனுஷன் வந்து சமகாண்டில் இருக்காரு. இவனுங்க கூட வந்து சிரிச்சே பேசக்கூடாது, இவனுங்க என்ன கேட்டாலும் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது, இவனுங்க மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மத்தை நம்ம காமிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா பிக் பாஸ் டீம்லேருந்தே சொல்லியிருப்பாங்க, இந்த பாருங்கயா வேலைக்கு ஆகாது, இவனுங்கிட்ட நம்ம அன்பாலாம் சொல்லி பார்த்தா வேலைக்கு ஆகாது, இதுக்கப்புறம் அடிதடி தான் ஃபுல்லாக எடுத்து அடி அடின்னு அடிங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டாரு போல. ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சிடு சிடு சிடுன்னு இருக்காரு. எவன் வந்து பயங்கரமாக சிக்க போறான் வச்சு செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனவே உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.